திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 129வது திருப்பதிகம். தலம் திருக்கழுமலம், பண் மேகராகக்குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். சேவுயரும் தின்கொடியான் திருவடியே சரண் என்று சிறந்த அன்பால் நாயியலும் மங்கையோடு நான்முகன்தான் வழிபட்ட நலங்கொள் கோயில். வாவிதோறும் வண்கமலம் முகம் காட்ட செங்குமுதம் வாய்கள் காட்ட காவியிருங் கருங்குவளை கருணைதல் கண் காட்டும் கழுமலமே. பெரும் தடங்கண் செந்துவர்வாய் பீடுடைய மலைச்செல்வி பிரியாமேனி அரும் தகைய சுண்ணவெண்ணீறு அலங்கரித்தான் அமரத்தொழ அமரும் கோயில். தரும் தடக்கை முத்தழலோர் மனைகள் தோறும் இறைவனது தன்மை பாடி கருந்தடங்கண்ணார் கழல் பந்தம்மானை பாட்டையரும் கழுமலமே. அலங்கல் மலி வானவரும் தானவரும் அலைக்கடலை கடைய அப்பூதம் கலங்க எழு கடுவிடம் உண்டு இருண்ட மணிகண்ட தோன் கருதும் கோயில். விலங்கல் அமர் புயல் மறந்து மீன் சனி புக்கு ஊன் சலிக்கும் காலம் தானும் கலங்கலீலா மணம் பெருவன் கையுடைய மேயர்வாழ் கழுமலமே. பாரிதனை நலிந்தமரர் பயம் எய்த சயம் எய்தும் பரிசுவெம்மை போரிசையும் புறம் மூன்றும் பொன்ற ஒரு சிலை வளைத்தோன் பொருந்தும் கோயில்.
வாரிசை மென்முளை மடவார் மாளிகையின் சூளிகை மேல் மக பாராட்ட காரிசையும் விசும்பியங்கும் கணம் கேட்டு மகிழ்வெய்தும் கழுமலமே. ஊர்கின்ற அரவம் ஒளிவிடு திங்களோடு வன்னிமத்தம் மண்ணும் நீர் நின்ற கங்கை நகு வெண்தலை சேர் செஞ்சடையான் நிகழும் கோயில். ஏர்தங்கி மலர் நிலவி இசை வெள்ளிமலை என்ன நிலவி நின்ற கார்வண்டின் கணங்களால் கவின் பெருகு சுதை மாட கழுமலமே. தரும் சரதம் தந்தருள் என்று அடி நினைந்து தழல் அணைந்து தவங்கள் செய்த பெரும் சதுரர் பெயலர்க்கும் பீடார் தோழமை அளித்த பெருமான் கோயில். அறிந்த வயல் அரவிந்தம் மது உகுப்ப அது குடித்து கழித்து வாழை கருஞ்சகடம் இளக வளர் கரும்பிரிய அகம்பாயும் கழுமலமே. புவி முதல்லைம் பூதமாய் புலன் ஐந்தாய் நிலன் ஐந்தாய் கரணம் நான்காய் அவை அவை சேர் பயனுருவாய் அல்ல உருவாய் நின்றான் அமரும் கோயில். தவம் முயல்வோர் மலர் பறிப்ப தாழவிடு கொம்புதைப்ப கொக்கின் காய்கள் கவன் எரி கல் போல் சுனையில் கரை சேர புள்ளிரியும் கழுமலமே. அடல் வந்த வானவரை அழித்து உலகு தெழித்துழலும் அரக்கர் கோமான் மெடல் வந்த 20 தோள் நெறிய விரல் பணி கொண்டோன் மேவும் கோயில். நட வந்த உழவர் இது நடவொணாவகை பரலாய் தென்று துன்று கடல் வந்த சங்கு ஈன்ற முத்துவயல் கரை குவிக்கும் கழுமலமே.
பூமகள் தன் கோன் அயனும் புள்ளினோடு கேழல் உருவாகி புக்கிட்டு ஆமளவும் சென்று முடியடி காணாவகை நின்றானமரும் கோயில். பாமருவும் கலை புலவோர் பல்மலர்கள் கொண்டணிந்து பரிசினாலே காமணைகள் பூரித்து களி கூர்ந்து நின்று ஏத்தும் கழுமலமே. குணம் இன்றி புத்தர்களும் பொய்த்தவத்தை மெய்த்தவமாய் நின்று கையில் உணல் மருவும் சமணர்களும் உணராத வகை நின்றான் உறையும் கோயில். மணம் மருவும் பதுவை ஒலி விழவின் ஒலி இவை இசையமன்மேல் தேவர் கணம் மருவும் மறையின் ஒலி கீழ்படுக்க மேல் படுக்கும் கழுமலமே. கற்றவர்கள் பணிந்து ஏத்தும் கழுமலத்துள் ஈசன் தன் கழல் மேல் நல்லோர் நல் துணையாம் பெருந்தன்மை ஞான சம்பந்தன் தான் நயந்து சொன்ன சொல் துணை ஓர் ஐந்தினோடு ஐந்து இவை வல்லார் தூமலரால் துணைவராகி முற்று உலகம் அது ஆண்டு முக்கணான் முக்கண்ணான் அடி சேர முயல்கின்றாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெரியநாயகி அம்மை உடனுறை அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.